ஏய் நம்ம அப்பர் வગે இஷ்ட حضர் மாட்டடவும் போகಬೇடி நீ நம்ம அப்பಂದ್ರ என்ன அர்த்தம் கொண்டு நீ சொன்ன அந்த மாத்து पटेल அப்பாகே எழுதப்பಂದ್ರ நீங்க আঙ্গளி நெத்த আঙ্গடினா யாரறி ஆங்க मारமே நீ கை முகத்தின்றீยப்பா இன்ன가 मारি 나 ಏನೋ ಒಂದು بڑ파यวน 마तன்றீ நீ 몰ாக தப்பி நீறி தப்பா அப்பா நீ 와ட்டி 버르구트링

ஒன் குமார் ஒன்ட்டாளப்பா அந்த எல் சைட் சரது சலாத்தீன் கண்டிநா எல்லா கண்டினி